மாமா, ஊர்ல இருந்து அம்மாவும் அப்பாவும் நம்ம பிள்ளைய பாக்குறதுக்காக வர்றாங்களாம்.
என்னப்பா?
நீங்க வரும்போது கறி எடுத்துட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிப்பா.
ஆ.
ஆமா ஆமா, வந்தவங்களுக்கு கறி மீனுமா எடுத்து போட்டு நல்லபடியா பாத்துக்க.
ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க?
பின்ன என்ன, உன்னை கட்டி கொடுத்த கையோட போனவங்க தான் இப்ப தேவாரம் இருக்காங்க. உன் கல்யாணத்துக்கு போட வேண்டிய நகையும் போடுறோம்னு சொல்லியும் போடல. பேரன் பிள்ளை பிறந்திருக்கு, பேர பிள்ளைய பார்க்க வரேன்னு ஒன்னும் செய்யல. அதுல ஒரு வக்கு இல்லாட்டினாலும் என் பிள்ளைய பார்க்க வரையும் பேரனை பார்க்க வரேன்னு வந்துடுறாங்க வெக்கம் இல்லாம.
ஏன் அத்தை இப்படி அவங்கள அசிங்கப்படுத்துறீங்க? அவங்க ஒண்ணும் செய்ய மாட்டேன்னு சொல்லலையே. இப்ப முடியாது, ஒரு ரெண்டு மூணு மாசம் கழிச்சு செய்யறேன்னு தானே சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா, எதுவும் செய்ய வக்கு இல்லாட்டினாலும் இந்த பேச்சுக்கு ஒரு குறைச்சலும் இல்ல. உனக்கே தண்டை சோறு, இதுல உங்க ஒப்பை ஆத்தாளுக்கு வேறயா?
யார்த்த இங்க தண்டச்சோறு தின்னுட்டு இருக்கிறா? ஆ? காலையில நீங்க எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நான் எந்திரிச்சு வாச கூட்டி கோலம் போட்டு உங்களுக்கு டீ போட்டு கொடுத்துட்டு பாத்திரத்தை கழுவி சாப்பாடு ரெடி பண்ணி உங்க பிள்ளைய வேலைக்கு அனுப்பி வச்சுட்டு இருக்கிற துணிமணியெல்லாம் நான் துவைச்சு போட்டுட்டு மறுபடியும் சாப்பாடு ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்டு நைட்டு நீங்க தூங்குற வரைக்கும் நான் முழிச்சிருந்து வேலை பாக்குற நான் தண்டச்சோரா? இல்ல நீங்க எந்த வேலையுமே பார்க்காம இதெல்லாம் நல்லா சொகுசு அனுபவிச்சுட்டு இருக்கிற நீங்க தண்டச்சோரான்னு கொஞ்சம் யோசிச்சு பேசுங்க.
ஏய், என்ன ரொம்ப ஓவரா வாய் பேசிக்கிட்டு இருக்க? இப்படி எல்லாம் பேசினேன்னா நீ இங்க இருக்க முடியாது.
ஆமா, நான் இங்க இருந்துகிட்டு உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்துக்கிட்டு தண்டச்சோறுன்னு பேச்சு வாங்கிட்டு இருக்கிறதுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது.
போமா போ, இங்க இருக்கிற மாதிரி சொகுசா உங்க அப்பா வீட்டுல இருந்துருவாங்க, அதையும் தான் பாத்துருவான்.
இங்க பாருங்க அத்தை, இங்க எல்லா வசதி இருந்தும் நான் வேலைக்காரியா இருக்கிறத விட எங்க அப்பா அம்மா வீட்டுல பணம் காசு இல்லைனாலும் நான் மகாராணியா தான் இருப்பேன்.